வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு ஒரு புதிய ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான் கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, நிறையா வீடியோ வந்து மோட்டிவேஷன் வீடியோவாக போட்டிருப்போம். இன்னைக்கு பிஸ்னஸ் ஐடியாவோடு வந்திருக்கோம். நல்ல ஒரு பிஸ்னஸ், வெறும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலே நம்ம ஒரு லட்ச ரூபா வர சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். அதாவது பத்தாயிரம் ரூபா வந்து நம்ம சொல்லணும்னா ஒரு நாள் செலவு தான். ஆனால் அது சிலருக்கு வந்து ஒரு குடும்பத்தோட மாத வருமானமாக தான் இருக்கும். அத்தனை இருந்தும் நம்ம ஒரே ஒரு பத்தாயிரம் ரூபாயை ஒரு நாள் கையை தக்க வச்சு உங்களை ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்க வைக்கும் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? அப்படிப்பட்ட பிஸ்னஸ் தான் இந்த பிஸ்னஸ். இது பலருக்கு சாதாரணமாக வீடியோ தெரியலாம். பட் இந்த வீடியோ ஒரு நாள் ஒருவரை வாழ வைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இதுக்கு எந்த ஒரு கல்வி தேவை கிடையாது, வயது தேவை கிடையாது, பேக்ரவுண்டு தேவை கிடையாது, சென்டர் எதுவாக இருந்தாலும் தேவை கிடையாது. உங்கள் கையில் ஒரு மாதத்தில் ஒரு லட்சம் வர வைக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழி தான் இது. என்னன்னா மீன் கடை பிஸ்னஸ். கடலை கடந்து வந்த மீனை நீங்கள் சரியான இடத்துல விற்கிறீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையை கடலாக மாற்றும். இது பஞ்சு டைலாக் இல்லைங்க. இந்த தொழிலை பற்றி நம்ம சாதாரணமாக பேசலை, உண்மையாகவே மீன் வியாபாரம் பண்ணுறவங்க கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. இந்த தொழிலை எதுக்காக வந்து தங்க சுரங்கம்னு சொல்கிறாங்க தெரியுமா? அதாவது தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் கிலோ மீன் வந்து சேல் ஆகுதுன்னு சொல்லிட்டு சர்வே வந்து சொல்லுது. இதனால தான் மீன் பிஸ்னஸுக்கு டிமாண்ட் வந்து எப்போதுமே அதிகமாக இருக்குது. அதாவது கோழி விலை கூட குறையலாம், ஆனால் மட்டன் ரேட்டு குறையலாம், ஆனால் மீன் விலை மட்டும் எப்போதுமே ஹையாக தான் இருக்கும். இந்த மீன் பிஸ்னஸில் நம்ம பண்ணுறதுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தோம்னா, நம்மகிட்ட யாருமே கடன் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா காசு கொடுத்தா மீன் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இந்த பிஸ்னஸில் வந்து சேல் பண்ண போகிறோம். ஒரு இடத்துக்கு வெளியில் எடுத்துகிட்டு போகிறோம், காசு கொடுத்தாங்கன்னா அவங்க கையில் மீன் கொடுக்க போகிறோம். அதனால இதுக்கு எந்த ஒரு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த பிஸ்னஸில் வராது. இதில் அதே மாதிரி சொல்லணும்னா ஜீரோ வேஸ்ட் பிஸ்னஸ். அதாவது விற்காத மீனையுமே நீங்கள் வந்து ஹோட்டலுக்கு பல்காக கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியாத பட்சத்துக்கு இதை வந்து கருவாடாகவும் மாற்றிக்கலாம். இந்த பிஸ்னஸை பொறுத்தவரை நமக்கு வீக் எண்டில் வந்து லாபம் அதிகமாகவே வருங்க. அதாவது பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரை நமக்கு லாபம் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன்ல அதிகமான ப்ராஃபிட் கிடைக்கும். தீபாவளி, பொங்கல், ஆடி இந்த சீசன்ல அந்த மாதம் ஃபுல்லாமே நமக்கு அதிகமான ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். நீங்க நினைக்கலாம் வீடியோல நீ பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்க பத்தாயிரம் வரும் இருபதாயிரம் வரும்னு, ஆனா உண்மையா இது தொழில் நமக்கு சரியா வருமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. வீடியோவை ஃபுல்லா பாருங்க, பார்த்தா உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்குங்க. இந்த பிசினஸை பத்தாயிரம் ரூபாயில எப்படி தொடங்கலாம்? எல்லாரும் சொல்கிறாங்க ஒரு லட்சம் வேணும், ரெண்டு லட்சம் வேணும், கடை ஆரம்பிக்கணும், நிறையா விஷயங்கள் இருக்குது, இதில் செட்டப் பண்ணணும், எல்லாம் வேணும். வெறும் பத்தாயிரத்தில் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. இதுக்கு பெரிய ஃப்ரீசர் பாக்ஸ் வேணும், கடை வேணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது இல்லைங்க உண்மை. இது வந்து இந்த தொழிலை பொறுத்தவரை இது கிரவுண்ட் லெவல் பிஸ்னஸ். அதாவது சொல்லணும்னா நம்ம இறங்கி வேலை செய்யக்கூடிய பிஸ்னஸ், ஒரே இடத்துல இருந்து நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸ் கிடையாது இது. இந்த பிஸ்னஸுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஐம்பதுல இருந்து அறுபது லிட்டரு ஐஸ் பாக்ஸ் மட்டும் இருந்தாலே போதுங்க. இதோட விலைன்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து மூவாயிரம் ரூபா வரை இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிஷ் கட்டிங் நைஃப் வாங்கணும். அதாவது கத்தி, மீன் வெட்டுறதுக்கான கத்திலாம் வாங்கணும். த்ரீ டைப்பில் வாங்கணும். இது வந்து அறநூறுவாலேருந்து ஆயிரம் ரூபா வரை இருக்கும் இந்த கத்திகள் நீங்கள் வாங்கணும்னா. அதுக்கப்புறம் என்ன வாங்கணும்னா டிஸ்பிளே ட்ரே வந்து வாங்கணும். இது ஒரு எண்ணூறுரூவா ஆகிரும். அதுக்கப்புறம் க்ளவுஸு, கிளீனிங் கிட்டு இதெல்லாம் வாங்கணும். அது ஒரு ஐநூறுரூவா ஆகும். அதுக்கப்புறம் plastic cover, waste bucket, salt இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு நானூறுரூவா செலவாகுங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஃபிஷ் மார்க்கெட்டில் போய் ஃபிஷ் வாங்குறதுக்கு வெறும் மூவாயிரத்தில் மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. அதாவது முதல் நாள் நீங்கள் மீனை போய் கடையில் வாங்கி அதுக்கப்புறம் சேல் பண்ணுறதுக்கு நீங்கள் மூவாயிரத்துல இருந்து தான் மீனை வந்து ஃபர்ஸ்ட் நாள் வாங்க போறீங்க. டோட்டலாக பார்த்தோம்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவால இருந்து பத்தாயிரத்தி முந்நூறுரூவா வர வருங்க இந்த எல்லா செட்டப்பும் பண்ணுறதுக்கு. இதில் நம்ம ஐஸ் பாக்ஸ் எதுக்கு தேவைன்னு பார்ப்போம். மீனை வந்து அது ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறோம். கஸ்டமர் வந்து நம்மளை ட்ரஸ்ட் பண்ணுவாங்க, ரொம்ப ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணுவாங்க. டிஸ்பிளே வந்து நல்லா இருந்துச்சுன்னா அதிக சேல்ஸ் நடக்கும். டிஸ்பிளேனா ஐஸ் பாக்ஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வைக்கும்போது நல்ல ஒரு சேல்ஸ் வந்து இருக்கும். ஃப்ரீசர் வச்சிருக்கிறவங்க வச்சுக்கலாம். அதாவது எலக்ட்ரிசிட்டி வந்து இதுக்கு வந்து ஜீரோங்க, எலக்ட்ரிசிட்டி தேவையே கிடையாது. ஏன்னா நம்ம ஐஸ் பாக்ஸ் தான் வைக்கிறோம். ஐஸை வந்து லோட் பண்ணி தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். அதுக்குள்ளே மீனை வச்சு தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால வந்து நமக்கு எலக்ட்ரிசிட்டி ஃபுல் பில் வந்து இதில் தேவையே கிடையாது. ஒரு நல்ல ஐஸ் பாக்ஸில் மீன் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி நேரம் வரை ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இப்போ வாங்க ஹோல்சேலில் மீனை எப்படி வாங்குறதுன்னு பார்ப்போம். நம்ம ஹோல்சேல் மீன் எங்கே வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் பார்த்தோம்னா காசிமேடு, பழவேற்காடு, நாகப்பட்டினம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் இந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து ஹோல்சேல் மீன் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தோன்னா சில தினங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட் வந்து மிக குறைவாக தான் இருக்கும். டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே இந்த நாள்லாம் வந்து ஹோல்சேல் ரேட் வந்து மீன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி அன்னைக்கெல்லாம் வந்து நமக்கு ப்ராஃபிட் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரை எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதாவது ஒரு நார்மலாக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம மீன் வாங்கிட்டு ஒரு முந்நூறுரூவா கிடைக்குதுன்னா இதில் வந்து இந்த நாட்களில் வந்து நமக்கு ஐம்பது பர்சன்டேஜ் ஆயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்கினாலே நமக்கு ஐநூறுரூவா ப்ராஃபிட் மட்டுமே ஐநூறுரூவா கிடைச்சிருங்க. எந்த மாதிரியான மீன்களை வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம வாங்கி சேல் பண்ணணும்னு பார்ப்போம். எப்போதுமே ஃபர்ஸ்ட் வந்து அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நாமளும் செயல்படணும். அகலக்கால் வைக்கக்கூடாது. ஸ்டார்டிங்கில் எப்போதுமே விலை கம்மியாக இருக்கக்கூடிய மீன் தான் வாங்கணும். உதாரணத்துக்கு இப்போ வஞ்சரம் வாங்குறீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டே ஆயிரம் ரூபா சொல்லுவாங்க. நம்ம மக்கள்கிட்ட எடுத்துட்டு வந்து அதை ஆயிரத்தி ஐநூறு சொல்லும்போது மக்கள் வந்து வாங்குறதுக்கான சாத்தியம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால நெத்திலி இந்த மாதிரியான சின்ன சங்கரா இந்த மாதிரியான சின்ன சின்ன லோ காஸ்டா உள்ள மீன்களை மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து வாங்கி சேல் பண்ண கத்துக்குங்க. அதே மாதிரி நீங்க ஹோல்சேல்ல மீனை வாங்குறப்ப அவங்க கிட்ட சொல்லுங்க, நான் வந்து இதை வாங்கிட்டு போய் மக்கள்கிட்ட விற்க போறேன்னு சொல்லி வாங்கணும். நம்ம வீட்டுக்கு வாங்குறோம், ஃபங்க்ஷனுக்கு வாங்குறோம் அப்படி சொல்லக்கூடாது. ஹோல்சேல்ல வாங்கும்போது நான் வியாபாரத்துக்கு வாங்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து இன்னுமே கம்மியான ரேட்டுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம எங்கே இப்போ ஒரு அறுபது கேஜி ஒரு அறுபது கிலோ மீன் வந்து நம்ம வாங்குறோம்னா அதை எங்கெங்கெல்லாம் விற்கலாம்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. இதுக்கு சரியான நேரம் காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் வந்து தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். பத்து மணிக்கு முடிக்கிற மாதிரி இருக்கும். Apartment, colony, bus stop, housing board இந்த இடத்துலலாம் அதிகமாக வந்து தொடர்ந்து மீன் வாங்குறவங்க இருப்பாங்க. அந்த இடத்துலலாம் நீங்கள் போய் இருக்கணும். இந்த இடங்கள்ல வந்து நீங்கள் நாலு மணி நேரத்தில் வந்து நாற்பது கேஜி வந்து விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது நாலு மணி நேரத்திலேயே வந்து நீங்கள் நாற்பது கேஜி மீனை வந்து விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரை சேம் ஏரியால மீண்டும் போங்க, அதுதான் வந்து நல்லது. ஏன் சேம் ஏரியால மீண்டும் போக சொல்றோம்னா கஸ்டமரை வந்து நம்ம வந்து ஈர்க்கிறதுக்கான ஒரு வழிகள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஈவினிங் டயத்தில் நமக்கு அதிகமாக சேல் நடக்காது. ஈவினிங் வந்து ஒரு டென் கேஜிலேருந்து டுவெண்ட்டி கேஜி வரை நமக்கு ஈஸியாகவே வந்து சேல்ஸ் நடக்கும். எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கும்? நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து அறுபது கிலோ மீனை விற்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு ப்ராஃபிட் சப்போஸ் நூற்றி இருபது ரூபா ப்ராஃபிட் கிடைக்குது. அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், அறுபது கிலோ மீன் விற்கிறீங்க, ஒரு கிலோவுக்கு நூற்றி இருபது ரூபா ப்ராஃபிட் கிடைக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஏழாயிரத்தி இரநூறுவா ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு மாதம் கணக்கு போ போட்டோம்னா ஏழாயிரத்தி இரநூறு இன்டு முப்பது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபா வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் மட்டுமே கிடைக்குங்க. இது ஒரு அப்ராக்சிமேட்டாக இருக்கிறது. பட் இதை விட அதிகமாக ப்ராஃபிட் பார்க்குறாங்க, இதை விட கம்மியாகவும் ப்ராஃபிட் பார்க்குறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இதில் எக்ஸ்பென்ஸை வந்து கழிக்கணும், ஐஸ் வாங்குறத கழிக்கணும், டிரான்ஸ்போர்ட்டு, அன்சோல்டு வேஸ்டேஜ், கவர் வாங்குவோம், மீனை வந்து நம்ம கொடுக்கறதுக்கு கவர் வாங்குவோம். இது எல்லாமே வந்து கழிச்சு நமக்கு போகிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நமக்கு வந்து சாலிடாக ஒரு லட்சத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சாலிடாக நமக்கு ப்ராஃபிட்டாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இது எங்கெல்லாம் நல்லா நம்ம வியாபாரம் நடக்கும்னா எந்தெந்த இடத்துல விற்கலாம். அதாவது மீன் தொழில் வந்து செய்யறதுக்கு வந்து ஒரு தொழிலை, அதாவது ஒரு இடத்த வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், ஒரு நல்ல இடத்துல சேல் ஆகிறத கண்டுபிடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சீக்ரெட் வெப்பன் மாதிரி. ஏன்னா கடை இந்த காலத்தில் வந்து தொழிலில் காம்படிஷன் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. இதுக்கு நம்ம பர்ஃபெக்டாக லொக்கேஷன் பார்த்தோம்னா காலை வேளையில் வந்து மக்கள் அதிகமாக எங்கே கூடுறாங்க, மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல காலையில் வந்து நீங்கள் வந்து விற்கலாம். அந்த இடத்துல அதிகமான சேல்ஸ் நடக்கும். மக்கள் கூடுற இடத்துல சேல் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி இடத்துக்கு போகணும். அப்பார்ட்மெண்ட் ஒரு மொத்தமாக ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அந்த கேட்டுக்கிட்ட நீங்கள் கடையை விரிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல சேல்ஸ் வந்து ரெகுலராக சேல்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன பஸ் ஸ்டாப்பு, ஆட்டோ ஸ்டாண்டு இந்த மாதிரி இடத்துல வந்து மக்கள் அதிகமாக நிற்பாங்க. அந்த இடத்துலையும் நீங்கள் சேல் பண்ணலாம். அதே மாதிரி வாட்டர் ஃபெசிலிட்டி நெருக்கத்தில் வந்து மீன் தொழில் வந்து செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. நீங்கள் அப்போவே மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் மீன் ஒருத்தவங்களுக்கு வெட்டி சுத்தம் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அந்த இடத்துல வந்து நல்லா ஹைஜீனிக்காக வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுக்கு காம்படிட்டர்னு பார்த்தோம்னா காம்படிட்டரை பார்த்து நீங்கள் வந்து என்றைக்குமே பயப்படாதீங்க. ஏன்னா நம்மளும் ஒரு நல்ல பொருளை விற்கிறோம், அவனும் ஒரு நல்ல பொருளை விற்கிறோம். இந்த ரெண்டுலையுமே எது தரமான பொருள் அப்படிங்கிறத மக்கள் பார்ப்பாங்க. ஸோ அதனால வந்து தரமான பொருளை யார் விற்றாலும் நல்ல ஒரு சேல்ஸ் வந்து நடக்கும். அதனால காம்படிட்டரை பார்த்து நீங்கள் என்றைக்குமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கஸ்டமரோட சைக்காலஜி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ட்ரஸ்ட்டு, கிளீனஸ், அதை எமோஷனலாக ட்ரிகர் பண்ணுவாங்க. ட்ரஸ்ட்டாக இருப்ப இருக்கணும், க்ளீனாக இருக்கணும். நம்மளோட பொருளை க்ளீனாக வச்சுக்கிறோம். ஒரு மீன் வியாபாரி சம்பாதிக்கும் பணம் அவருடைய கத்திக்கு அல்ல, அவன் மனசுக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா ஃப்ரெஷ்ஷான மீனை வந்து நீங்கள் எப்போதுமே மீன் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க, ஹோல்சேலில் எடுக்கிறீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீனை வந்து பார்த்து எடுங்க, அதான் நல்லது. அதாவது நம்மளோட அந்த ஐஸ் வந்து நல்லா சைனிங்காக இருக்கணும், கண்ணு வந்து நல்லா கிளாரிட்டியாக இருக்கணும், பிளட் கலர் வந்து நல்லா இருக்கணும். மீனை பொறுத்தவரை இதை தான் மக்கள் வந்து அதிகமாக பார்த்து வாங்குவாங்க. அதனால இந்த மூணு வந்து இருக்குதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு மீனை வந்து ஹோல்சேலில் எடுங்க. அதே மாதிரி நம்ம ஸ்டால் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கணும். அதாவது நம்ம கொண்டு போகிறோம் மீன் வந்து மக்களுக்கு கொண்டு போகிறோம், ஐஸ் பெட்டியை பார்த்தோன்னே க்ளீனாக இருந்துச்சுன்னா மக்கள் வந்து அதிகமாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதனால ஹை இன்கம் வந்து நம்ம நமக்கு அதிகமாக கிடைக்கும். சுத்தமாக இருந்தாலே நமக்கு வந்து மக்களோட பார்வை வந்து நம்மளை ஈர்க்கும். ஒரு பத்து மீன் வண்டி வருதுன்னா நம்ம வண்டி பார்க்கறதுக்கு சுத்தமாக இருக்குது அப்படின்னாலே மக்கள் வந்து நம்மளை ஈர்த்து நம்மக்கிட்ட வாங்குறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட நம்ம வந்து ஒருத்தவங்ககிட்ட மீன் சேல் பண்ணுறோன்னா அவங்ககிட்ட சாந்தமாக பேசணும், அதிகமாக கோவப்படக்கூடாது. அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதுக்கு வந்து அவங்க சில பேர் வந்து இங்கே வாடா மீன் கடை வியாபாரி இங்கே வாடா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதனால அதெல்லாம் வந்து கண்டுக்க கூடாது. வயது கம்மியாக இருந்தாலும் அவங்க வந்து கூப்பிடும்போது நாம தொழில் பண்ணுறோம், தொழில் செய்ய வந்த இடத்துல தொழில் பண்ணுற வேலையை மட்டும் பார்க்கணும். நமக்கு அன்னைக்கு வேலை செஞ்சாதான் நமக்கு லாபம் அப்படிங்கையில எல்லாத்தையும் பொறுமையாக நம்ம கையாளணும். அதே மாதிரி இதில் இன்னொரு டிப்ஸும் இருக்குது. நம்ம வந்து ஃபிஷ்ஷை வந்து கட் பண்ணி கொடுக்கறதுனால எக்ஸ்ட்ரா இன்கம் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, சில பேரால் அதை க்ளீன் பண்ண முடியாது. நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்தோம்னா எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கும். மக்கள் வந்து திரும்ப திரும்ப நம்மகிட்ட வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். நம்ம இந்த மாதிரிலாம் அன்பாக மக்கள்கிட்ட நடந்துக்கிற போது மக்களோட மைண்டில் நம்ம எப்போதுமே இருந்துக்கிட்டே இருப்போம். இந்த அண்ணா வந்து ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து மக்கள் நம்ம மேலே விதைச்சிருவாங்க. அதனால வந்து தொழில் பண்ணுற இடத்துல நம்ம இவங்க என்னதான் சொன்னாலும் சாந்தமாக இருக்கணும், எதை பற்றியும் கோவப்படக்கூடாது. அவங்க என்னதான் சொன்னாலும் நம்ம கோவப்படாமல் நம்ம தொழிலை மட்டும் பார்த்தோம்னா நம்ம தொழிலில் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற்றே போயிட்டே இருப்போம். இதில் இன்னொரு விஷயம் இருக்கு நண்பா. நம்ம இந்த மீன் கடையை மீனை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது இல்லாமல் ஆன்லைன்லையும் நம்ம மக்கள்கிட்ட சேர்க்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறேங்க. உதாரணம், ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் மீன் வந்து இப்போ சேல் பண்ணுறீங்கன்னா அவங்க கிட்ட ஜஸ்ட் உங்கள் நம்பர் கொடுங்க, அடுத்து மீன் வேணும்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து ஃபோன் நம்பர் வாங்கி அவங்களுக்கு மா வாட்ஸ்அப்பில் நீங்கள் தினமும் அனுப்பலாம். இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு சேல்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அது மட்டும் கிடையாது, எப்போதுமே நிரந்தரமாக வாங்குறவங்க உங்களை விட்டு வேற ஆள்கிட்ட போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறையும். உங்கள்கிட்ட மட்டுமே மீன் வாங்குறதுக்கான வாய்ப்பு அமையும். காலையில் அஞ்சு மணிக்கு எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிடுங்க. என்னென்ன மீன் வந்திருக்கு, எவ்வளோ ரேட்டில் வந்திருக்கு அப்படிங்கிறத மெசேஜ் மூலம் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா இன்னைக்கு மீன் சாப்பிடாதவங்க கூட உங்கள் உங்களோட ஃபோட்டோ, நீங்கள் ஃபோட்டோ அனுப்பியிருக்கீங்க, மீனோட ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருப்பீங்க, அந்த மீனை பார்த்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து கான்டாக்ட் வச்சுட்டு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோவை அனுப்புனீங்கன்னா இன்னும் சேல்ஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஒரு சீக்கிரட் ட்ரிக்ஸ், இது யாருக்கும் தெரியாது, நம்ம சொல்லியிருக்கோம். அவ்வளவுதான் நண்பா, மீன் கடை பற்றிய ஏ டு ஜெட் வீடியோ வந்து பதிவு செஞ்சுருக்கோம். இதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த தொழிலை வந்து நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்காக நம்ம காத்துட்ருப்போம். இதை பற்றிய இந்த கடையை பற்றிய தெளிவான டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் தெளிவான விளக்கத்தை தனிப்பட்ட முறையிலையும் கொடுப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.